ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற current affairs news paper analysis ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, January thirteen twenty twenty one news பேப்பரில் வந்திருக்க முக்கியமான current affairs event exclusive for any type of competitive examinations. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்டில் உங்களோட ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காமல் தாங்க. Moving on to the newspaper analysis for January thirteen twenty twenty one. First one, Khadi Prakritik வண்ணப்பூச்சி, Khadi Prakritik paint. So இது நம்ம ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரோலிங்கில் பார்த்தது தான். ஸோ இந்தியன் கவர்மெண்ட் முத முதல்ல வந்து கவு டங், ஐ மீன் மாட்டு சாணம், ஓகேங்களா, மாட்டோட சாணத்தில் இருந்து பெயிண்ட்டு தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ தயாரிச்சது வந்து காதி குரூப், காதி கிராஃப்ட் இருக்காங்க, காதி அண்ட் வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ், அவங்க அந்த கமிஷன்ஸ் தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ KHADI Prakritik paint அதனோட பேர் வந்து. So it is eco friendly, non toxic paint first. இது எல்லாமே கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கிறது தான். மாட்டோட சாணம். So eco friendly, made in India, make in India. So இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட indigenous paint, Khadi Prakritik paint அப்படின்னு சொல்லிட்டு. So based on the cow dung as its main ingredient, the paint is cost effective and odourless and has been certified by Bureau of Indian Standards. So எந்த ஸ்மெல்லும் வராது, காஸ்ட்டு ரொம்ப கம்மி, அதோட இதனுடைய தரத்துக்கு வந்து சான்றிதழும் தரப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்திய தரநிலை அலுவலகம் சான்றிதழ் தந்த பசுஞ்சாணத்தை முக்கிய மூலப்பொருளாக கொண்டு, பசு மாட்டோட சாணத்தை முக்கிய மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்பட்டது தான் இந்த KHADI Prakritik paint. Khadi Prakritik paint பசு சாணம் வந்து மெயின் இன்கிரீடியன்ட், அதுதான் மூலதானம், மூலப்பொருள் அப்படின்றது. Moving on to the next one, One Planet Summit. So One Planet தமிழ்னு எக்ஸாக்டாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரே உலக மாநாடு அப்படிங்கிறது தான் இது வரும். ஸோ இது யார் நடத்தினாங்க அப்படின்னா பிரான்ஸ் நாடு.
And United Nations Organisation, ஐக்கிய நாடு சபை மற்றும் உலக வங்கி, இது மூன்றும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு ஒன் பிளானட் சம்மிட்டை விர்ச்சுவலாக நடத்துனாங்க. ஸோ இந்த சம்மிட், இந்த மாநாடு எதுக்கு அப்படின்னா பயோடைவர்சிட்டி, பல்லுயிர், ஓகேங்களா? ஸோ பயோடைவர்சிட்டியை, ஐ மீன் என்விரான்மெண்ட்டை காப்பாற்றுறதுக்காக இந்த ஓபிஎஸ் ஒன் பிளானட் சம்மிட் நடத்தப்பட்டது. சம்மிட் வந்து it is to advance the protection of the nature, இயற்கையை பாதுகாப்புவதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட்டது. இதனுடைய கருப்பொருள் theme for O P S twenty twenty one வந்து let's act together for nature, let's act together for nature அப்படின்றது தான் தீமு. அதே மாதிரி இந்த மாநாடுல வந்து மூணு முக்கியமான நாடுகள் பங்கேற்கல. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று India and third one Brazil. India, Brazil and America has not participated in the O P S twenty twenty one, One Planet Summit twenty twenty one. அந்த சம்மிட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகத்தின் இயற்கையான தலைநகரம் அப்படிங்கிறது biodiversity. Biodiversity is the natural capital of the world அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Moving on to the next one, W P, women entrepreneurship platform, ஓகேங்களா? பெண்கள் தொழில் முனைவோர் சங்கம், இதுதான் இது. உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்ம், பெண் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு சங்கம் அப்படின்னு சொல்லுவோம். பிளிப்கார்ட்டும் நித்தி ஆயோகமும் நித்தி ஆயோகம் கை கோத்திருக்கிறாங்க இந்த டபிள்யூபிக்கு. பிளிப்கார்ட்டும் நிதி ஆயோகம் இந்த டபிள்யூபி உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்ம்க்கு கை கோத்திருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது நித்தி ஆயோகோட தலைவர் சிஇஓ அமிதாப் காந்த் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வந்தார், ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து குளோபல் என்டர்பிரினர்ஷிப் சம்மிட் ஹைதராபாத்ல நடந்தப்ப அப்ப கூட ஒரு ரோபோட் வந்தது, ட்ரம்ப்போட பொண்ணு சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்ல வந்து தான் நித்தி ஆயோகோட சிஇஓ வந்து உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்ம் தேவை அப்படின்ற மாதிரி அவர் கருத்து சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே, மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அபிஷியலா இந்தியன் கவர்மெண்டால லான்ச் பண்ணப்பட்டதுதான் உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்ம். இது வந்து நித்தி ஆயோக் plus Government of United States of America, America அரசாங்கத்தோட இணைந்து நித்தி ஆயோக் சேர்ந்து நித்தி ஆயோக் சேர்ந்து இதை உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்ம் அப்படின்றத ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பெண்கள் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு. இதுக்கு ஃப்ளிப்கார்ட் வந்து ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ நேத்திக்கு ரெண்டு பேரும் கொலாபரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. Flipkart and NITI Aayog collaborated to launch the updated W P.
So W E P என்னன்னா பெண் தொழில் முனைவோரை நாட்டில் நிறையா கொண்டு வரணும், அவங்களுக்காக loan scheme and mentoring scheme எல்லாம் நிறைய எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் உமன் என்டர்பிரினர்ஷிப் பிளாட்ஃபார்மோட main aim. Moving on to the next one, P M F B Y, Pradhan Mantri Fasal Bima Yojana, பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம். தமிழில் வந்து பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா. ஸோ விவசாயிகளோட கிராப்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லை எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறது. It's to provide a comprehensive risk solution at the lowest uniform premium across the country for the farmers. So பயிர் காப்பீடு திட்டம். ஸோ அவங்களால வந்து ஒரு மழைனாலேயோ இல்லை இயற்கை சீற்றனாங்கள ஏதோ மழை, வெள்ளம், ட்ரவுட்டு எதனாலேயோ கிராப் வந்து வளர வைக்க வளர வளரல, இல்லை அதை வந்து காசாக்க முடியலன்ற பட்சத்தில் வந்து it is just like insurance scheme மாதிரி, ஓகேங்களா? பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அப்படின்ற ஸ்கீம் மத்திய அரசு கொண்டு வந்தது. ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஸ்கீம் கொண்டு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஸ்கீம் கொண்டு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. லான்ச் பண்ணது வந்து ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாறுல. பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம். Next one, Supreme Court stays implementation of three controversial farm laws. So வேளாண் சட்டங்கள் அமலுக்கு உச்ச நீதிமன்ற தடை. ஸோ டெல்லியில போராடிட்டு இருக்கிற அந்த விவசாயிகளுக்கு உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு ஆறுதலான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு நாலு பேர் கொண்ட குழுவை வச்சு விவசாயிகளோட கோரிக்கை என்ன, கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்றத பேசி சுமூகமாக ஒரு முடிவு எடுக்கணுன்ற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பின்படி என்ன அப்படின்னா இந்த ஃபார்ம் லா, ஓகேங்களா, கான்ட்ரவர்ஷியல் ஃபார்ம் லா வந்து இந்தியா முழுக்க இப்போ அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புப்படி. ஆனால் விவசாய சங்கம் அந்த என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து பிளாட் பிளே தான், இது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக தான் இது கடைசியில் தீர்ப்பு போய் முடியும் உச்சநீதிமன்றம், இந்த கமிட்டி முன்னாடிலாம் நாங்கள் போய் ஆஜராகி நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி விவசாய சங்கங்கள் வந்து நேற்றுக்கு சொல்லியிருக்கிறாங்க. பட் உச்சநீதிமன்றம் வந்து அந்த நாலு பேர் கொண்ட குழுவில் வந்து விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, அந்த ஸ்கீம்ல என்ன உங்களுக்கு டிராபேக், என்ன தேவை, என்ன எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் கருத்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நாலு பேர் கொண்ட குழுவில் யார் யார் இருப்பாங்க அப்படின்ற மாதிரினா பாரதிய கிசான் யூனியன் தேசிய தலைவர் பூபேந்தர் சிங் மன், சர்வதேச உணவுக் கொள்கை ஆராய்ச்சி மையத்துக்கான தெற்காசிய இயக்குனர் பிரமோத் குமார் ஜோஷி, வேளாண் விளை பொருட்களுக்கான விலை நிர்ணய ஆணையத்தின் முன்னாள் தலைவர் அசோக் குலாடி, மற்றும் சேஷத்கிரி சங்கடானா என்ற விவசாய சங்க தலைவர் அனில் கன்வெட். இந்த நாலு பேரும் பேசுவாங்க, இந்த குழுவில் இருப்பாங்க. ஸோ விவசாய சங்கங்கள்கிட்ட நிறைய பேசி கவர்மெண்ட்டுக்கிட்டையும் பேசி ஒரு சுமூகமான ஒரு முடிவை எட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதிர்கட்சிகள் எல்லாம் இது வந்து விவசாயிகளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு நேற்றுக்கு சொல்லியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் எதுவும் சொல்லலை. அதே மாதிரி நேற்றுக்கு நம்ம பார்த்த வீடியோவில் என்ன சொன்னோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஆறு வந்து டிராக்டர் மாநாடு டெல்லியில நடத்துறதாக அந்த விவசாய சங்கங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு எதிராக டெல்லி போலீஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது மாதிரி நடந்தால் நேஷனோட ரெப்புடேஷன் வந்து உலக அளவில் பாதிப்புக்குள்ளாகும், அதனால அந்த டிராக்டர் ரேலிக்கு வந்து நீங்கள் தடை போடணும் அப்படின்ற மாதிரி டெல்லி போலீஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் வந்து நாங்கள் அதை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு சீக்கிரம் பதில் சொல்கிறோம், தீர்ப்பை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அந்த பெட்டிஷன், அந்த மனு மீதான விசாரணையை ஏற்றுக்கிட்டாதான் நேத்திக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை ரெண்டையும் லிங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அநேகமாக டிராக்டர் ரேலிக்கு உச்சநீதிமன்றம் பெர்மிஷன் தரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதுவும் January twenty six Republic Day அப்படின்றப்ப டெல்லியில் எது நடந்தாலும் அது வந்து பெரிய இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகும்ன்றது சுப்ரீம் கோர்ட்டுக்கும் தெரியும். அநேகமாக சுப்ரீம் கோர்ட் வந்து கேன்சல் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து ஒரு four number four member committee of experts வந்து விவசாயிகள்கிட்ட பேசுறதுக்காக உச்சநீதிமன்றமும் அமைச்சிருக்கிறாங்க. Moving on to the next one, U S adds Cuba to terrorism black list. So America அதிபர், தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போட பதவி காலம் முடியறதுக்கு இன்னும் ஒரு ஏழே நாட்கள் தான் இருக்குது. அந்த நேரத்தில் ஏழு நாட்கள் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஒம்பது ஒம்பது நாட்கள் இருக்கிறப்ப யூஎஸ் பிரசிடென்ட் என்ன சொல்லி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, கியூபாவை வந்து தீவிரவாத பட்டியலில் திரும்பவும் அவர் சேர்த்திருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ பராக் ஒபாமா வந்து கியூபாவை வந்து தீவிரவாத பட்டியலேருந்து எடுக்கிறதுக்கு மிகவும் சிரமப்பட்டார். அதை எடுத்துட்டு அவர் கியூபாவுக்கு ட்ராவல் பண்ணி யூஎஸ் கியூபா ஃப்ரெண்ட்ஷிப் தேவை அப்படின்ற மாதிரி பராக் ஒபாமா பண்ணார். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து கியூபாவை திரும்பவும் டெரரிசம் பிளாக் லிஸ்ட்டில் வச்சிட்டாரு. ஸோ யூஎஸ் வந்து இது மாதிரி ஒரு அவங்களுக்கு பிடிக்காத கண்ட்ரி, அவங்களுக்கு ஆகாத கண்ட்ரி எல்லாம் வந்து இது மாதிரி ஸ்டேட் ஸ்பான்சர் ஆஃப் டெரரிசம் அப்படின்ற டைட்டிலை வச்சிருவாங்க. சரிங்களா? பிளாக் லிஸ்ட், ஐ மீன் இந்த நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த விதமான ராஜாங்க உதரவு உறவுகளும் கிடையாது, எதுவுமே பண்ண முடியாது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எதுவும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஸ்கீம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல அமெரிக்கா ஸ்டார்ட் பண்ணுச்சு. எழுபத்தி ஒம்போது முத முதல்ல லிபியா, ஈராக்கு, சவுத் யெமன் மற்றும் சிரியா இந்த நாலு நாடுகளுக்கு வந்து பிளாக் லிஸ்ட் வச்சாங்க. அதுக்கப்புறம் லிபியாவை ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ லிபியா கூட உறவுகள் இருக்கு. ஈராக் வந்து ரெண்டு தடவை மாற்றிருக்காங்க, எண்பத்தி ரெண்டுல திரும்ப தூக்கிட்டு திரும்பவும் ரெண்டாயிரத்தி நாலுல தூக்கிட்டாங்க. இப்போ வந்து they have the bilateral relations.
சவுத் ஏமனுக்கு வந்து நைன்டீன் நைன்ட்டியில் அந்த பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்க. இப்போ சிரியா நைன்டீன் செவன்டி நைன்லேருந்து இப்போ வரைக்குமே டெரரிசம் பிளாக் லிஸ்ட்டில் யூஎஸில் இருக்கிறது சிரியா தான். ஓகேங்களா? அப்போ நைன்டீன் செவன்டி நைனில் இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கிற ஒரே நாடு சிரியா. அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டி டூவில் கியூபா, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பராக் ஒபாமா வந்து அந்த லிஸ்ட்லேருந்து கியூபா பேரை எடுத்தார். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் கிளம்புறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திரும்பவும் கியூபா பேரை வந்து டெரரிசம் பிளாக் லிஸ்ட் பேரில் வச்சிட்டார். நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஈரான், இப்போ வரைக்கும் ஈரான் வந்து டெரரிசம் பிளாக் லிஸ்டெல்லாம் இருக்குது. அண்ட் then nineteen eighty எயிட்டில் North Korea remove from the list in two thousand eight, ரெண்டாயிரத்தி எட்டில் திரும்பவும் எடுத்தாங்க. திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதினேழுல சேர்க்கப்பட்டது. அடுத்தது சூடான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் டெரரிசம் பிளாக் லிஸ்ட்ல வச்சுட்டு திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபதுல ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போக்கி Syria, Cuba, Iran, North Korea ஆகிய நாடுகள் வந்து யூஎஸோட டெரரிசம் பிளாக் லிஸ்டில் இருக்கு. Next one, WhatsApp news update won't affect the privacy WhatsApp. So கொஞ்ச நாளாக வாட்ஸ்அப்போட மெசேஜஸ்லாம் கண்காணிக்கப்படும் அப்படி இப்படின்னு சொன்னதுனால வந்து பெரிய பொருளையாய் நிறைய பேர் டெலிகிராம் சிக்னல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வாட்ஸ்அப் நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ப்ரைவேட்டாக இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலி குரூப்புக்கோ நீங்கள் அனுப்புகிற எந்த மெசேஜும் நாங்கள் ஃபேஸ்புக்லேயோ இல்லை வேறு எந்த தேர்ட் பார்ட்டிக்குள்ளேயும் நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம். இது வந்து பிஸ்னஸ் ரிலேட்டட் பிளாட்ஃபார்முக்கு மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வாட்ஸ்அப் வந்து we continue to protect your private messages with end to end encryption. உங்களுடைய தனிப்பட்ட மெசேஜை வந்து கண்டிப்பாக பாதுகாக்கப்படும். Our privacy policy update does not affect the privacy of your messages with friends or family. எங்களுடைய தனியுரிமை கொள்கை என்பது நீங்க உங்க நண்பர்களுக்கு மற்றும் குடும்பத்தினருக்கு அனுப்பும் மெசேஜை வந்து எந்த விதத்திலும் பாதிப்புக்குள்ளாக்காது அப்படின்றது மாதிரி வாட்ஸ்அப் சொல்லியிருக்கிறாங்க. When you give us permission, we access only the phone numbers from your address book to make messaging fast and reliable, and we don't share your contact list with other apps Facebook offers. நீங்க வந்து பெர்மிஷன் தந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரை மட்டும்தான் நாங்கள் எங்களுடைய அட்ரஸ் புக்கில் ஆட் பண்ணுவோமே தவிர உங்களுடைய ஹிஸ்ட்ரியை கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் ஃபேஸ்புக்கோ இல்லை வேற எதுக்கோ நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பிப்ரவரி எட்டு வரைக்கும் வாட்ஸ்அப் டைம் தந்திருந்தப்ப திடீர்னு நேத்திக்கு வந்து வாட்ஸ்அப்பு ஏன் வந்து ரிவர்ட் பேக் ஆனாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கு சூட்சமம். ஸோ வாட்ஸ்அப் இன்டர்னலாக வந்து ஒரு சர்வே அவங்களுக்குள்ளவே எடுத்திருந்தாங்க. இன்கேஸ் நம்ம இந்த ப்ரைவசி பாலிசி, புது ப்ரைவசி பாலிசி வச்சா என்ன அப்படின்ற மாதிரி ப்ரைவசி பாலிசி ப்ரைவசி பாலிசினால அஃபெக்ட் ஆகுனா வாட்ஸ்அப் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சர்வே அவங்க எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர்கிட்ட அவங்க கருத்து கேட்டிருக்கிறாங்க. ரேண்டமாக கண்ட்ரி வைஸ் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? உலகத்தில் கண்ட்ரி வைஸ் ஒன்பதாயிரம் பேர்கிட்ட அவங்க கருத்து கேட்டப்ப பதினஞ்சு பர்சன்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வாட்ஸ்அப்பை ஸ்டாப் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஆறு சதவிகிதம் வாட்ஸ்அப்போட பயன்பாட்டை நாங்கள் குறைச்சிக்கிட்டே வந்துருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு சதவிகித பேர் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வேற டெலிகிராம், வேற ஆப் டெலிகிராம் இல்லை சிக்னலை இன்ஸ்டால் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பேவை எக்காரணம் கொண்டு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வாட்ஸ்அப் எதிர்பார்த்த எந்த விதமான ஒரு பாசிட்டிவ் மெசேஜஸும் அவங்க எடுத்த சர்வேலே வரல. ஓகே, வாட்ஸ்அப் எடுத்த சர்வேலே வரலன்றதுனால தான் வாட்ஸ்அப் வந்து நேத்திக்கு வந்து எங்களுடைய புது அப்டேட் வந்து உங்களுடைய ப்ரைவசியை எந்த விதத்திலையும் பாதிப்புக்குள்ளாக்காது அப்படின்னு வாட்ஸ்அப் நேத்திக்கு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்ச நாள்ல டெலிகிராம் வந்து ஐநூறு மில்லியன் யூசர்ஸை கிராஸ் பண்ணியிருக்கு. அதே மாதிரி சிக்னலுக்கும் டவுன்லோடிங் வந்து நிறையா வந்ததும் வாட்ஸ்அப்பை கொஞ்சம் சிந்திக்க வச்சிருக்கு. சிந்திக்க வச்சிருக்குன்னு சொல்ற பயம் வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், ஒன் லைனர்ஸ். முப்பத்தி இரண்டாவது சாலை பாதுகாப்பு வாரம் ஜனவரி பதினொன்னுலேருந்து பதினேழு வரைக்கும் நாட்டில் கடைபிடிக்கப்படுகிறது. Thirty second road safety week January eleven to January seventeen twenty twenty one. Theme வந்து save yourself to save your family. Save yourself to save your family. Next one, Professor Shashikumar Madhusudanan, okay, globally renowned astrophysicist and mathematician, passed away in Mumbai. Professor Shashikumar Madhusudanan, renowned astrophysicist and mathematician, passed away in Mumbai. So இந்த கொரோனா காலத்தில் வந்து இந்தியா இன்னொரு சாதனை செஞ்சுருக்காங்க. பிபிஇ கிட்ஸ், ஓகேங்களா, personal protective equipment kits and suits. அந்த கொரோனா பேஷண்ட்டுக்காக அந்த டாக்டர்ஸ் நர்சஸ்லாம் ஒரு blue colour white colour coat, கையில் க்ளவுஸு அதெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல. ஸோ அந்த எக்யூப்மெண்ட்ஸை தயாரிக்கிறதுல உலகத்திலே இப்போ இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. சைனா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. India has become the second largest manufacturer of P P E kits and suits. India has achieved the feat in a record of three months time during the lockdown caused by the pandemic in March twenty twenty. So இந்த கொரோனா பேண்டமிக் வரதுக்கு முன்னாடி பிபிஇ கிட்ஸ் தயாரிக்கிறதுங்கிறது இந்தியாவில் இல்லவே இல்லை. ஸோ இந்த லாக்டவுனில் வந்து உலகத்திலே ரெண்டாவது லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சராக இந்த பிபிஇ கிட்ஸ் தயாரிக்கிறதுல இந்தியா வந்து பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க மேட் இன் இந்தியாவிலே, make in India and made in இந்தியாவில் இப்போ பிபிஇ கிட்ஸ் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு மேனுஃபேக்சரிங் பிபிஇ கிட்ஸ் அண்ட் சூட்ஸில் இருக்குது. சைனா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கு. With this, I'm coming to an end for today's current affairs video session for January thirteenth, twenty twenty-one. So மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல உங்கள் ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காம தந்துருங்க. Thank you, have a good day and be safe.